மிக அருகில் உள்ள கல்வராயன் மலை நீர்வீழ்ச்சி பயணம் வாங்க பார்க்கலாம். பாண்டிச்சேரியிலிருந்து இந்த இடத்திற்கு 162 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. விழுப்புரத்திலிருந்து இந்த இடம் 121 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து இந்த இடம் 288 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முதலில் அமைந்திருக்கக்கூடிய கோமுகி டேம், அந்த டேமை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அந்த டேமில் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீரும் அது பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய மலைகள், அடுக்கடுக்காக அந்த பசுமையான மலைகளையும் நம்மளால் இப்போ பார்க்க முடியுது. சுற்றி இருக்கக்கூடிய விவசாய நிலத்துக்கு இந்த நீர் ஆதாரம் மிகவும் இன்றியமையாததாக அமைந்துள்ளது. வாங்க இப்போ நம்ம புறப்படலாம். போகும் வழியிலெல்லாம் இரண்டு பக்கமும் மலைகளும் பச்சை பசேன்னு போர்த்திருக்கக்கூடிய மலையின் அமைப்புகளும் புல்வெளிகளும் மரங்களையும் நம்மால் இப்போ பார்க்க முடியுது. பசுமை நிறைந்த அந்த மலையில் அழகு நிறைந்த நீர்வீழ்ச்சிகள் அமைந்துள்ளது. அதை நம்ம பார்க்கலாம். இந்த கல்வராயன் மலைக்கு பஸ் வசதிகளும் அமைந்துள்ளது. பஸ் வசதிகள் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து பஸ் வசதி இருக்குங்க. பஸ்லேயும் போகலாம், பைக் இருக்குங்க பைக்லேயும் சுற்றி பார்க்கலாம், கார்லேயும் போகலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பசுமையான வியூ பாயிண்ட், மலையோட அமைப்புகளையும் கீழே இருக்கக்கூடிய விவசாய நிலங்களையும் பார்க்க முடியுது. கோமுகி டேமோட டாப் வியூ பாயிண்ட்டையும் இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. நீர் ஆதாரம் இருக்கக்கூடிய இடங்களையும் கீழேருந்து பார்த்திங்கன்னா அந்த வியூ பாயிண்டில் அருமையாக அமைந்துள்ளது. வயல்வெளிகளும் மரங்களையும் நம்மளால் இப்போ பார்க்க முடியுது. வாங்க அடுத்த இடத்துக்கு நம்ம இப்போ போகலாம். அடுத்தது நம்ம இப்போ போய் கொண்டு இருக்கக்கூடிய இடம் வந்து பெரியார் நீர்வீழ்ச்சி. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் நடத்தப்படுகின்ற ஒரு இடம். இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸும் இருக்குங்க. பெரியார் நீர்வீழ்ச்சியில் நீர் எவ்வாறு கொட்டுகின்றது என்பதை உங்களால் பார்க்க முடியுது. இந்த பெரியார் நீர்வீழ்ச்சியும் கல்வராயனில் பொதுவாகவே நீர் அதிகமாக வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம், மாதங்கள் பார்த்தோன்னா மழைக்காலங்கள். அதை பொறுத்து தாங்க இங்கே நீர்நிலைகள் அதிகமாக நிரம்பி அருவியாக கொட்டும். அந்த நேரங்களில் நாம் வந்து இங்கே பயணம் செய்வது ரொம்ப சிறந்ததாக இருக்கும்.
வாங்க அடுத்ததாக ஒரு வியூ பாயிண்ட் பார்க்குறோம். இந்த வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள், மலைகள், அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை நம்ம பார்க்குறோம். உயர்ந்த மரங்கள் அதையும் பார்க்க முடியுது. கல்வராயன் மலையோட டாப் வியூ பாயிண்ட் இப்போ இருக்கோம் நம்ம. டாப் வியூ பாயிண்ட் மலைக்கு மேலே ஒரு சமமான இடம். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய வயல்வெளிகள், சிறு சிறு வீடுகள், இதுகெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இந்த மலை பிரதேசத்தில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா பயிர் செய்வாங்க. வாழை, சோளம், நெல் கூட பயிர் செய்வாங்க. நெல் இந்த மலைக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய பயிர்களை இங்கே அதிகமாக பயிர் செய்வார்கள். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய இடம் வந்து மேகம் வாட்டர் ஃபால்ஸோட டாப் வியூ பாயிண்ட் இப்போ நம்ம பார்க்குறோங்க. இந்த கல்வராய மலையில் கீழே இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. மேலே வர வர அந்த கூலிங்காக இருக்கும் அந்த இடமே. இந்த மேகம் வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம எப்படி போகிறோன்ற வழியும் உங்களுக்கு காட்டுறோம். இந்த வழியாக தான் நடந்து போகணும். கீழே கொஞ்சம் அப்படியே கரடு முரடாக தான் இருக்கும் வழி. மழைக்காலங்களில் கொஞ்சம் ரொம்பவே கடினமாக இருக்கும். மற்ற நாட்களில் கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதுவும் பண்டிகை நாட்களில் இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு, மேகம் வாட்டர் ஃபால்ஸுக்கு அதிக பேர் வருவாங்க. அது நமக்கு அப்போ சேஃப்டியாக இருக்கும் ஃபேமிலியோடு வந்து போகிறதுக்கு. மற்ற நாட்களில் ஒரு 4 பேர் 5 பேர் அப்படி போவது நல்லது. பசுமை நிறைந்த மலையை பாருங்கள். கீழே இருந்து அந்த மலை டாப் வியூ எடுக்கிறோம். மேலே ஏற பார்த்து நமக்கு குச்சி தேவைப்படும் அந்த மலையில். அப்போ ஒரு குச்சியை நம்ம வச்சுக்கிட்டு ஏறி வர்றது ரொம்ப நல்லது. ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். தண்ணீர்லாம் எடுத்துக்கிட்டு போயிடணுங்க, குடிக்கிறதுக்கு அங்கே தண்ணியெலாம் இருக்காது. இது வந்து போகிறதுக்கூடிய அந்த வழி, நடைபாதை. இந்த வழியாக நடந்து போகணும். அங்கே போக பார்த்து தண்ணி ஓடக்கூடிய சவுண்டு நமக்கு கேட்கும். தண்ணி போகிற நாளில் போனால் அந்த நீர் ஓடை ஓடக்கூடிய அந்த சவுண்டு நம்ம காதில் கேட்கும். பச்சை பசேன மலைகள், இந்த பாறை இடுக்கில் முளைந்திருக்கக்கூடிய புல்வெளிகள், மரங்கள், இவற்றை எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. நீண்ட உயர்ந்த மரங்களையும் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. மேலேருந்து நடக்க பார்த்து கொஞ்சம் பரவாயில்ல நடந்து வரலாம். கிட்ட போக போக ரொம்ப டெப்த்தாக இருக்கும். அந்த டைமில் ஒரு குச்சி வச்சுக்கிட்டு நம்ம நடக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கிட்டத்தட்ட வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். மேகம் வாட்டர் ஃபால்ஸ். நீர் வந்து ஆர்ப்பரித்து ஓடுது. நீர் ஓடக்கூடிய அந்த அமைப்புகளை நம்மளால் இப்போ பார்க்க முடியுது. நீர் கொட்டுகின்ற அந்த அமைப்பையும் பார்க்க முடிகின்றது. இந்த பாறையெல்லாம் நடந்து போய் குளிக்கணும் அப்படின்னா பொறுமையாக நடந்து போகணுங்க. கீழே கரடு முரடாக இருக்கும். ஒரு குச்சை வச்சு நடந்து போவது ரொம்பவே நல்லது. போயிட்டு குளிச்சுட்டு பொறுமையாக நடந்து வந்து வரலாம். அடுத்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கல்வராயன் மலை போட்டிங், அந்த இடத்துக்கு நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே பார்க்கும் இருக்குங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா கரையான் புத்து கட்டியிருக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நீர் ஓடக்கூடிய இடத்தையும் நம்மளால் பார்க்க முடிகின்றது. அந்த நாங்கள் போயிருக்க பார்த்து மழை பெஞ்சு இருந்ததுங்க. தண்ணி கொஞ்சம் செம்மண் கலரில் இருந்தது. அதுதான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்டால் நடத்தப்படுகின்ற போட் ஹவுஸ் போட்டிங். இந்த போட்டிங் வந்து நார்மலாக தண்ணி இருந்ததுன்னா போட்டிங் நடக்குங்க. மழை அதிகமாக வேறு எங்கேயாவது மலையில் பேஞ்சி தண்ணி வந்துட்டுருக்கு அப்படின்னா இங்கே வந்து அந்த நேரத்தில் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கல்வராயன் மலைங்க. இந்த இரண்டு வாட்டர் ஃபால்ஸையும் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். சேஃப்டியாக போய் வாங்க. சரிங்க, நம்ம இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.